Praise the Lord. My name is Janet. நான் ஆக்சுவலி வந்து இவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் சுமிதாக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருந்தேன். அஹ், எதற்காகனா என்னோடய family, especially my husband and myself, எங்களுக்கு வந்து அஹ், என்ன பிரச்சனைனா மனசில் ரொம்ப பாரமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சிஸ்டர் சுமிதா வந்து ப்ரேயர் டெலிவரன்ஸ் ப்ரேயர் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ காலையில் நான் அங்கே வந்து வரும்போது இந்த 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 என்டையர் ரூமுக்கு நான் வரும்போதே எனக்கு ஜீசஸோட ப்ரெசன்ஸ் எனக்கு ஃபீல் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அப்பாற்பட்டு சிஸ்டர் எனக்கு ப்ரே பண்ணும்போது I also felt ஜீசஸோட ப்ரெசன்ஸ் என் பக்கத்துலேயே. ஜீசஸ் வந்து அப்படியே இந்த வெள்ளை கவுனு வெள்ளை ட்ரெஸ்ஸில் வந்து அப்படியே வந்து உட்காந்துட்டாரு. I felt that. And then மனசில் வந்து பாரமாக இருந்துச்சு, ரொம்ப பாரமாக இருந்துச்சு. பைபிள் கொடுத்தாங்க, அது மேலே கையை வச்சு நான் ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் ஜெபத்தில் இருந்தாங்க. ஜெபத்தில் இருக்கும் போது ம மனசில் ஒரு அப்படியே ஒரு ப்ரெஷர் போட்டு என்னைய அப்படியே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு எனக்கு. I can feel that my heart was burdened. So என் பக்கத்தில் உட்காந்துருந்த இயேசு வந்து சொல்கிறாரு என்கிட்ட, இந்த மாதிரி வந்து உன்னோட பேர்டன்லாம் ரிலீஸ் பண்ணு. அப்போ டோ டோட்டலாக அந்த இமேஜ் வந்து ஒரு புறா வடிவத்தில் வந்து என் என் முன்னுக்கு வந்து நிற்கிது. ஹோலி ஸ்பிரிட்டோட பாதி அந்த டர்ஃப் ஓட face with red colour eyes. I can I can really see the image in front of me. புறா வடிவத்துலேருந்து இயேசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு என் மனசில், இந்த மாதிரி வந்து உன் பேர்டனை ரிலீஸ் பண்ணு. அதோ அதோட வந்து அந்த இமேஜ் வந்து இயேசு கிறிஸ்துவோட கல்வாரியோட சிலுவையில் தொங்குற ஒரு காட்சி வந்து என் முன்னாடி வந்து நின் நின்னார். நான் தான் உங்களுக்கு வந்து பாடுபட்டு இருக்கேன், என் ரத்தத்தால் பாவத்தெல்லாம் நான் கழுவிட்டேன், உன்னோட பேர்டன் எல்லாம் என் பாதத்தில் ஒப்படைச்சிரு, இதுக்கு மேலே நீ வந்து சுமக்க தேவையில்லைன்னு சொல்லி ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும் போது சிஸ்டரோட வாய்ஸும் கேட்டுட்ருக்கு எனக்கு. நான் என்ன செய்கிறேன்னா, இன்னும் கண்ணை மூடி டீப்பாக போகிறதுக்கு நான் ப்ரே பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருந் இருக்கும் போது எனக்கு என்னோடய டியர்ஸ் வந்து ஃப்ளோ பண்ண துவங்கிருச்சு எனக்கு. I cannot stop my tears. And then I felt that uh, energy from my heart uh, until to my uh, knees. நீஸ்லேருந்து அப்படியே டோ வழியாக ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியாகின மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ நான் உண்மையாலுமே I felt the presence of Jesus Christ in in this place beside of me. என் பக்கத்திலே இயேசு இருந்தார். நான் அதை விசுவாசிக்கிறேன். எப்போதுமே இயேசு என் கூட இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். Praise the Lord. All praise and glory to our Lord Jesus Christ. Amen.